ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 8ஆம் தேதி திங்கக்கிழமை. சீரியல்ஸ்லலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சாட்டர்டே வந்து என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா கொஞ்சம் வந்து த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. அதனால் கம்ப்ளீட்டாக என்னால் பேசவே முடியல. அதனால தான் என்னால் சாட்டர்டே வந்து வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து என்ன நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டியை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க இல்லையா? பாட்டி வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. இது ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்குது. ஜீப் வந்து அந்த பக்கம் போனதுக்கப்புறம் என்னது இது, என்ன போலீஸ்லாம் வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி கோபி வந்து வராரு இல்லையா? கோபி வந்து என்னப்பா என்ன, யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து தயங்கி தயங்கி வந்து கேட்குறாங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவருக்கு என்ன விஷயன்றதே தெரியாதுல்ல. அவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு எஜமானிகள் தான் எல்லா முடிவும் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, ராதிகா வந்து அமைதியாகவே இருக்கிறத பார்த்தா தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாத்துக்கும் அப்படியே டாமினேட் பண்ணி எல்லாரையும் அடக்கி ஆள்ற ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பண்ண விஷயத்துக்கும் எதுவும் சொல்லலை. ஆனால் கோபி போய் வீட்டில் கேட்கும் போது ராதிகாவால் எதுவுமே பதில் பேச முடியல. ஏன்னா இப்போ வந்து ராதிகாவோட கேரக்டர் வந்து இப்போ கொஞ்சம் டிப்ரெஸ் பண்ணி கமலாவோட கேரக்டர் வந்து பயங்கரமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து இங்கே வந்து கேட்குறாரு என்னாச்சு அப்படின்னதும் கோபியை பார்த்ததை தான் தாமதம். தாத்தா வந்து போட்டு அடி பின்னி எடுத்துடுறாரு. ஏண்டா என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னடா பண்ணி வச்சிருக்க, உன்னை வந்து அப்பா அம்மாவை நாங்கள் வந்து உன்னை இருக்கிறதுக்கு வந்து உயிரோடு இருக்கிற போதே எங்கள் ரெண்டு பேரையும் கொன்னுன்னு முடிவு பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு தாத்தா வந்து அடி வெளுத்து வாங்குறாரு. உன்னை எவ்வளோ நம்புனா அவளுக்கு வந்து நீ இப்படி ஒரு துரோகத்தை வந்து பண்ணிட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னெல்லாம் மனுஷ ஜென்மத்திலேயே வந்து சேர்க்க முடியாது, எப்படி உன்னால் உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடிஞ்சது அப்படின்னு வந்து என்னப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து இனியா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பாட்டியை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த குழந்தை வந்து இறந்து போனதுக்கு வந்து உங்கள் அம்மா தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கே, நீ எல்லாம் உருப்பிடுவியா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கோபிக்கு வந்து புரியுது, என்னது கம்ப்ளைண்ட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடா, உன்னை பற்றி வந்து எனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுவுமே தெரியாத மாதிரி ஒன்றும் நடிக்க தேவையில்ல, பாவண்டா பாவண்டா உங்கள் அம்மா, நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் உன்னை நம்பி போவேணா போவேணான்னு சொன்னேன், ஆனால் அவள் வந்து கேட்டாளா கேட்கலையே, அங்கே வந்து உடம்பு முடியாமல் வந்து படுத்ததுக்கப்புறமும் வந்துடு வேணான்னு சொல்லி சொன்னேன், இல்லை இப்போ என்னால் வந்து உன்னை வந்து விட்டுட்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் உன் கையை பிடிச்சிட்டு உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அவளுக்கு கொலகாரி பட்டத்தை வந்து கொடுத்துட்டல நீ. எப்போ வந்து அவள் தான் அந்த குழந்தை வந்து இறந்ததுக்கு காரணம்னு சொல்லி கொலகாரின்னு சொல்லி அவளை வந்து வீட்டை விட்டு நீ அனுப்புனியோ அப்பயே அவள் வந்து பாதி செத்துட்டாடா, இப்போ வந்து போலீஸில் வேற பிடிச்சி கொடுத்துட்ட, அவ்வளோதான், இனி வந்து அவள் அங்கேயே செத்துடுவா, வீட்டுக்கெல்லாம் வரமாட்டா அப்படின்ற மாதிரிலாம் தாத்தா வந்து புலம்பி தள்ளுறாரு. பின்ன எப்படி அவங்களால வந்து தாங்கிக்க முடியும்? ஈஸ்வரி பாட்டி வந்து கரெக்டானவங்களா தப்பானவங்களா அப்படின்றது வந்து அடுத்த விஷயம். அவங்க வந்து பாக்யாவுக்கு செஞ்ச கொடுமைகள் அதெல்லாம் வந்து எப்பயும் வந்து மகன் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்னது அது எல்லாமே வேற விஷயம். ஆனால் இப்போ ஈஸ்வரி மேலே எந்த தப்புமே இல்லை. அவங்க வந்து ராதிகா வந்து கால் தடுக்கி தான் கீழே வந்து விழுந்தாங்க.
அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த வந்து அவங்க மேலே சொல்லி அதை டொமஸ்டிக் வயலன்ஸில் கொண்டு வந்து ராதிகாவை வந்து கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி போலீஸில் வந்து கேஸ் கொடுத்து இமிடியேட்டாக வந்து விசாரணை கூட கிடையாது, எடுத்ததும் அரெஸ்ட்டு தான், கோர்ட்டு தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து காட்டியிருக்காங்க. நேற்று ப்ரமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சீனில் வந்து பாட்டியை நிற்க வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராதிகா வந்து ஆமாம் இவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கோபிக்கிட்ட வந்து இந்த மாதிரி குழந்தை வேணான்னு உங்கள் அம்மா சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் சொன்னாங்கன்ற மாதிரி கோபியுமே சொல்லிடுறாரு. உன்னை பார்ட்டி மேலே வந்து இருக்கிற குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு, அதனால வந்து நீதிமன்ற காவலில் வைக்க சொல்லி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி உடனே எடுத்ததும் ஜெயிலு தான், எடுத்ததும் கோர்ட்டு தான், உடனே ஜட்ஜ்மெண்ட் தான் அப்படின்ற மாதிரி வந்து காட்டிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பாக்யா வந்து அட்வொகேட்டாக வரப்போறாங்களா அப்படின்றது இன்னொரு விஷயம். என்னதான் நடக்க போகுது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் ஏதாவது இந்த விஷயத்துல வந்து மயு ஏதாவது சாட்சி சொன்னாதான் உண்டு. அதுவும் மயு கையில் ஏதாவது வீடியோ அந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருந்தால் மட்டுமே மொழிய பாட்டினால எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். எதிர்பாராத ட்விஸ்டெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாட்டியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் தாத்தா வந்து இந்த மாதிரி அடிடின்னு கோபி அடிச்சுட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்யா வந்து தடுக்கிறாங்க. மாமா இப்போ வந்து யார் தப்பு பண்ணாங்க, எது சரி எது தப்புன்றதெல்லாம் இப்போ பேச டைம் இல்லை, முதல்ல வந்து நம்ம போய் அத்தையை போய் பார்க்கணும், இப்போயே நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனியாவுமே வந்து கோபி வந்து திட்டுறாங்க, நீங்கள் ரொம்ப மோசம் டாடி, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, உங்களுக்கு யார் மேலேயும் பாசம் இல்லை, என் மேலேயும் சரி தாத்தா பாட்டி யார் மேலேயும் பாசம் இல்லை, உங்களுக்கு உங்களோடது மட்டும்தான் வந்து முக்கியம், இப்படி போய் அநியாயமாக பாட்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துட்டீங்களே அப்படின்னதும், இல்லை இனியா சத்தியமா உன் மேலே சத்தியமாக எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண வர்றாரு. உடனே பார்த்தீங்கன்னா எழில் வந்து தடுத்துறாரு, வேணாம் இப்படியே போயிடுங்க அப்படின்ற மாதிரி தடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகிறாங்க. இனியா ஜெனி இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார போயிடுறாங்க, செல்வி இவங்கெல்லாம். உடனே கோபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்காரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் திட்டுறாங்க, என்ன கோபி சார் இப்படி வந்து பண்ணிட்டீங்க, அவங்க வந்து உங்கள் அம்மா இல்லையா, அவங்க மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உங்க மேலே அவங்க வந்து எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செய்ய மனசு வந்ததுன்ற மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் திட்டிட்டு போயிடுறாங்க. அதே கடுப்போட இப்போ வந்து கோபி வந்து வீட்டில் போய் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அவர் கதவு தட்டுறதை பார்த்தாவே ராதிகாவுக்கு வந்து பயமாக இருக்குது. பயந்துட்டே தான் கதவை திறக்கிறாங்க. பட்டாருன்னு கதவை வந்து அடிக்கிறாரு கோபி. அடிச்சது, என்ன பண்ணி வச்சிருக்க நீ, எதுக்கு இப்போ நீ வந்து வெளியில வந்து நின்றுட்டு இருந்த, வெளியில வந்து நின்றுட்டு எதுக்கு அந்த வீட்டையே பார்த்துட்டு இருந்த, போலீஸ் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தியா, நீ அவ்வளோதானா நீ, நான் உன்னை பற்றி என்னென்னமோ நினச்சிருந்தேன், அவ்வளோதானா நீ, எங்கள் அம்மாவை வந்து வீட்டை விட்டு அனுப்பியும் உனக்கு வந்து ஆத்திரம் வந்து அடங்கலைல்ல, உன் மனசு வந்து குளிர்லல்ல, இந்த மாதிரி வந்து அந்த அவங்க தான் உன்னை தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி அதனால தான் குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லி அவங்கள வீட்டை விட்டு அனுப்பியும் உனக்கு வந்து திருப்தி பண்ணல, நீ எப்படி உனக்கு வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க உனக்கு எப்படி மனசு வந்தது, உன்கிட்டேருந்து இப்படி ஒரு விஷயத்த நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை ராதிகா, என்னது இது அப்படின்ற மாதிரி கோவமாக பேசுறாரு. உடனே கமலா வந்து வந்துடுறாங்க. ராதிகா வந்து பெப்பேன்னு நின்றுட்டு இருக்காங்க. நான் இதெல்லாம் எதுவும் பண்ணலன்ற மாதிரியும் அவங்களுக்கு சொல்றதுக்கு வாய் வரல. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் தான் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால இப்போ அவங்களால எதுவுமே சொல்ல முடியாத மாதிரி இருக்கு. உடனே கமலா வந்து வராங்க. போதும் நிறுத்துங்க, என் பொண்ணை எதுவும் கேட்க வேண்டிய வேலைன்னு எதுவும் கிடையாது. இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது நான் தான். உங்கள் அம்மா பண்ணதுக்கு வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அவங்கள இந்த மாதிரி போலீஸில் பிடிச்சி கொடுத்தது சரிதான். இதுக்கும் ராதிகாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தேவையில்லாமல் இதை பற்றி நீங்கள் அவட்டதெல்லாம் எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. துளி பயப்படல அந்த அம்மா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோபி வந்து சொல்கிறாரு, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நானும் போனால் போகுது, வீட்டுக்கு பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து நான் பொறுத்து பொறுத்து போனால் என்ன ஓவராக வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்புனது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த விஷயத்தை வேற பண்ணிருக்கீங்களா அப்படின்றதும், அன்னைக்கு நீங்களும் தானே உங்கள் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்புனீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க கமலா. ஆமாம் அனுப்புனேன், எதுக்காக? உங்கள் ரெண்டு பேர்னால தான் நான் வந்து அனுப்புனேன். இந்த வீட்டில் வந்து நீங்கள் ரெண்டு பேராவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அனுப்புனேன். அன்னைக்கு அது நான் பேசாமல் இருந்ததுக்கு ஒரே காரணம் அதுதான். அதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆடுவீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? யாரை கேட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்க? எங்கள் அம்மா மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை உங்களால் எப்படி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னதும், அவங்க பண்ணதை தானே நாங்கள் வந்து செஞ்சோம் அப்படின்னதும், போதும் நிறுத்துங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவங்க தான் தள்ளி விட்டாங்க, அவங்க தான் தள்ளி விட்டாங்கன்னு இது வரைக்கும் 100 தடவை சொல்லியிருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்களா? அவங்க தள்ளிவிட்டதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கோபி. ஆமாம் நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, இதுக்கு மேலே ஏதாவது பொய் சொன்னீங்கன்னா அப்புறம் வந்து நடக்கிறதே வேற. என்ன நீ என்ன பெரிய மனுஷியா நீ அப்படின்ற மாதிரி ஒருமையில பேச வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே ராதிகா வந்து இந்த பக்கம் பார்க்கறது அந்த பக்கம் பார்க்கறதுன்னு அந்த முட்டைக்கண்ணை போட்டு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கமலா வந்து அப்படியே அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. அமைதியான்னு சொல்லி சொன்னால் பயப்படவெல்லாம் இல்லை, அப்படியே கோபி பேசுறதை பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு வேலையை வந்து பண்ணிருப்ப, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? இந்த மாதிரி ஒரு குடும்பத்தையே வந்து கெடுத்துட்டு இருக்க. எப்போ நீ வந்து இந்த வீட்டுக்குள்ளார வந்தியோ அதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. ராதிகா அவ்வளோதானா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்ப்பேன், போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அதுக்கப்புறம் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து சும்மா விட மாட்டேன், கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ மயு வந்து வந்துடுறாங்க. மயு வந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா கோபி வந்து எதுவும் பதில் பேச முடியாமல் போயிடுது. மயு வந்து அப்படியே பயந்துக்கிட்டே பார்க்குறாங்க, என்னமோ நடக்குது வீட்டில் அப்படின்ற மாதிரி பயந்துட்டே பார்க்குறாங்க. இப்போ நான் போகிறேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்ப்பேன், அங்கே மட்டும் ஏதாவது நடந்திருந்தது அவ்வளோதான் நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வந்து இந்த பஞ்சாயத்தை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக வந்து போகிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா விடு, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, அந்த அம்மா இன்னைக்கு காலம் ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து மயூருக்குறாங்களாம், அதனால உடனே வந்துட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி கஞ்சாடை காட்டிடுறாங்க. உடனே கமலாவும் நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மயு வந்து என்ன மம்மி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பாட்டி அழுதுட்டு இருக்காங்க. அவங்கள விசாரிக்கிறதுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. செழியன் வந்து அட்வொகேட்டோட உள்ளே இருக்காரு.
எஃப்ஐஆர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே வந்து தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அழுதுட்டுருக்காங்க. கோபி வராரு. கோபி வந்ததுமே தாத்தா எழில் ரெண்டு பேருமே வந்து கோவப்படுறாங்க. எதுக்காக இங்கே வந்த, அவள் உயிரோடு இருக்காளா இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே உள்ளேருந்து கான்ஸ்டபிள் வந்து இங்கே இந்த மாதிரிலாம் கத்திட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதும் நான் அந்த எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு கோபி. இப்போ உள்ள விசாரணை நடந்துட்டுருக்கு, இப்போல்லாம் யாரையும் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கோபி வந்து உள்ளே வராரு. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னது, யார் சார் நீங்கள் அப்படின்னதும், நான் தான் உங்கள் பையன் அப்படின்னதும், ஓ அப்போ ஈஸ்வரோட பையன் நீங்கள் தானா, உங்கள் ஒய்ஃபை தான் வந்து அவங்க கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கமலா அப்படின்றவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்காக தான் அவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாரு, இல்லை எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணல, நான் எங்கள் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் இங்கே நீங்கள் எதுவுமே பேச முடியாது, எதுவாக இருந்தாலும் வந்து இப்போ நாங்கள் அவங்கள வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே வந்து பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டிகிட்ட பேசுறதுக்கு செழியன் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து இன்ஸ்பெக்டர் அதுக்குமே அலோவ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் ஆச்சு, கூட்டிகிட்டு போயிடலாமா இப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க வந்து எஃப்ஐஆர் வந்து ஸ்ட்ராங்காக ஃபைல் பண்ணியிருக்காங்க, இதுக்கு மேலே நம்ம எதுனாலும் நம்ம வந்து கோர்ட்டில் தான் வச்சு பேசிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அட்வொகேட் சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் வந்து கோபினால அவங்க அம்மா பக்கத்தில் கூட போக முடியல. ஈஸ்வரி பாட்டி வந்து தாத்தாவை பார்த்ததுமே அழறாங்க. என்னங்க நான் எதுவுமே பண்ணலங்க எதுவுமே பண்ணலங்கன்னு திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறாங்க. நீ எதுவும் பண்ணலன்னு தெரியுமா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவளை கவலைப்படாதம்மா, அவங்கள விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி பாக்யா தாத்தா எல்லாருமே வந்து கெஞ்சுறாங்க. ஆனால் வந்து போலீஸ் வந்து அவங்கள பாட்டியை வந்து ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எடிட்டிங் மிஸ்டேக் நடந்திருக்கு. இப்போ அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுது. அப்போ வந்து பாக்யா தாத்தா இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ பாட்டி எங்கே போனாங்க? அப்போ வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்களா, இல்லை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்களே, கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, அதுக்குள்ளே அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா? விசாரணையே இல்லாமல் எப்படி ரிமாண்ட் பண்ண முடியும்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாஜிக்கல் மிஸ்டேக் நிறையவே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து தாத்தா வந்து அப்படியே நொந்து போய் வீட்டுக்கு வராரு. என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து வீட்டில் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. தாத்தா வந்து அப்படியே நொந்து போய் உக்காடுறாங்க. அதோட வந்து இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அநேகமாக நாளைக்கு வந்து கோர்ட் சீனாக தான் இருக்கும். ஏன்னா ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாட்டி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத எப்படி வந்து ப்ரூவ் பண்ண போகிறாங்க, பாக்யா வந்து ஏதாவது சாட்சியாக எப்படி அவங்க வந்து மயுவெல்லாம் பார்த்து பேசலாம் இவங்க விடவே மாட்டாங்க, ராதிகாவும் கமலாவும். அப்படி இருந்தும் மயுவை பார்த்து எப்படி பேச போகிறாங்க, என்ன நடந்ததுன்றதை எப்படி நிரூபிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாக்யலட்சுமியில் இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை.
இப்போ பாட்டியோட பிறந்த நாள். முத்து வந்து பாட்டிக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை தான் பிளான் பண்ணிட்டுருக்காரு போல். யாரையோ தேடி அலைஞ்சிட்ருக்காரு. என்னன்றதை நம்ம எல்லாருமே ஆல்ரெடி கெஸ் பண்ணியாச்சு. பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்கள தான் தேடி வந்து போயிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து நம்ம போஸ்ட்லலாம் போட்டிருந்த மாதிரி அது வந்து கேஆர் விஜயா அம்மா அவர்களும் கிடையாது, வடிவுக்கரசி அவங்களும் கிடையாது. இவங்க வந்து வேற ரெண்டு பேர் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜ் வந்து சொல்கிறாங்க, டைம் ஆகிட்டே இருக்குது, கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி முத்து வராமல் எப்படி கட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மீனா அவங்க அம்மா கேட்குறாங்க, எங்கே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்துடுவாருமா, அவர் கண்டிப்பாக வந்து வந்துடுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதாவது பாட்டிக்காக ஏதாவது வாங்க தான் போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அவன் எதுவும் வாங்கிட்டு வர மாட்டான், நிலத்தட மாதிரி தான் வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி இந்த மனோஜும் விஜயாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து திட்டுறாங்க, நீ பேசாமலே இருக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி வந்து திட்டிட்டு இருக்காங்க. சரி நம்ம வந்து கிஃப்டாவது கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் வந்து கிஃப்ட் பண்றாரு. பாட்டி உங்களுக்காக வந்து சின்ன வயசுல நீங்க போட்டிருந்தா நவரத்ன மாலை அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்த பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் மனசுக்கு தோன்ற மாதிரி ஒரு கிஃப்ட்டை வாங்கணும்னு தான் பாட்டி நான் இதை வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து சொல்கிறாங்க, பாட்டி என்னோட கிஃப்ட் அப்படின்னதும் அதை தான் தெரியுமே, என்னதான் நீ இந்த மாதிரி பளபளன்னு மாற்றிட்டியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரவி வராங்க. ரவி வந்துட்டு பாட்டி இதுதான் வந்து இந்த கேக் தான் என்னோட உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னால் தான் கேக் அவ்வளோவா சாப்பிட முடியாது அப்படின்றாங்க. அதுதான் பாட்டி இல்லை, இந்த கேக் வந்து நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்கை வந்து நான் என்னோட ஹோட்டல்லையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். நாச்சியார் கேக்குன்னே இதுக்கு வந்து நான் பேர் வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, ஏண்டா ரவி அப்பா அம்மாக்குன்னுலாம் எதுவும் வந்து செய்ய மாட்டியா, பாட்டிக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேர் வைக்கிறேன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அதுக்கு அண்ணாமலையே கவுண்டர் வந்து கொடுத்துட்றாரு. விஜயா வந்து வாயை மூடிக்கிறாங்க பேசாமல். அதுக்கு அடுத்த கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா இது ஃபோனா அப்படின்ற மாதிரி அந்த டப்பாவை பார்த்ததுமே பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற மாடல் அப்படின்னது, எனக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ண தெரியாதேம்மா அப்படின்றாங்க. அது எல்லாமே நான் சொல்லித்தரேன் பாட்டி, இதுலேயே எப்படி நீங்கள் வந்து சீரியல்ஸ் பார்க்குறது, வீடியோஸ் எப்படி பார்க்குறது, சினிமா எப்படி பார்க்குறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அந்த கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும், டே ரவி அந்த கிஃப்ட் எடுத்துகிட்டு வாடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க விஜயா. உடனே வந்துட்டு அத்தை இதுதான் அத்தை என்னோட கிஃப்ட்டு உங்களுக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஊருக்கு போனது இந்த கிஃப்ட்டை வந்து நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய டிவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த இதில் நீங்கள் சீரியல்லாம் எல்லாமே பார்ப்பீங்கல்ல, நீங்கள் விரும்பி வந்து இதை வந்து பாருங்கள், உங்களுக்காகவே நான் ஆசையாக பெரிய கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஐஸ் வைக்கிறாங்க விஜயா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ருதியோட அம்மா அவங்க வந்து ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா அவங்க அம்மா வந்து பழம்லாம் வச்சு ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதை வச்சு கொடுக்குறாங்க. இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மீனா வந்து சொன்னாம்மா, அதனால தான் அதே கலரில் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், பெரிய இந்த கிஃப்ட் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து அண்ணாமலையும் சொல்கிறாங்க, பார்வதியும் சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா புடவை ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி எல்லாரும் கிஃப்ட் கொடுத்து முடிச்சாச்சு, இப்போயாவது கேக் கட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இரு இரு முத்து வரணும்ல அப்படின்ற மாதிரி மறுபடியுமே பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அவன்லாம் வரமாட்டான் பாட்டி, நேரம் வந்து அவன் என்ன நிலமையில இருக்கானோ யாருக்கு என்ன தெரியும் அப்படின்னதும் உடனே முத்து வந்து கெத்தா நிற்கிறாரு. ஏய் தொழிலதிபர், அது தாண்டா இல்லை, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறது இல்லைடா அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து டேய் முத்து இங்கே வாடா அப்படின்றாங்க. என்ன பாட்டி அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து டப்புன்னு ஒன்று அடிக்கிறாங்க மண்டையிலே. எங்கடா போயிருந்த, எப்போவுமே வந்து என் கூடயே தான் இருப்ப, இன்னைக்கு என்ன காலையிலேருந்து உங்களுக்கு அவனை வந்து ஆளையே காணோம், என்னடா நினச்சிட்டு இருக்க, எங்கடா ஊர் சுத்த போன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி பாட்டி இருங்க பாட்டி, நான் வந்து உங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒருத்தவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் பாட்டி நான் வந்து போயிருந்தேன் அப்படின்னதும், சர்ப்ரைஸா என்னது அப்படின்னு சொல்லி சொன்னதும், பாட்டி வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. அப்போ ரெண்டு பாட்டிங்க வந்து வராங்க. அவங்கள பார்த்ததும் அப்படியே நாச்சியாருக்கு வந்து முகம்லாம் அப்படியே பொறிச்சு போய் அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் அப்படியே போய் அந்த ரெண்டு பாட்டியும் வந்து அப்படியே பிடிச்சிக்கிறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னது ஒருத்தவங்க பேர் வந்து ராஜி போல, ஒருத்தவங்க பேர் வந்து மீனாட்சி. எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. எப்போ பார்த்தது, எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கடைசியாக உன் பையன் கல்யாணத்தில் பார்த்தோமா அப்படின்னதும், இல்லையே பையனுக்கு வந்து மொத குழந்தை பிறந்தப்போ வந்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து ஆஹா என்னடா இது வடப்போச்சுன்ற மாதிரி இருக்குது, எல்லாருக்கும் வடப்போச்சு மூமெண்ட் தான். பார்த்தீங்கன்னா அந்த மனோஜுக்கு விஜயாக்கு இவங்களுக்குலாம். ஆனால் ரவி ஸ்ருதி வந்து நார்மலாக இருக்காங்க. ஓ பாட்டியோட ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸா, சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனாக்கும் ஒரே ஹாப்பி ஆயிடுது. ஆஹா சூப்பர் கிஃப்ட்டை வந்து கொடுத்துட்டாரே, பாட்டிக்கு சந்தோஷப்படுற மாதிரி அப்படின்ற மாதிரி மீனாவுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பாட்டி உட்காந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து அவங்க பையனை, மருமகளை, அதுக்கப்புறம் வந்து பேரனுங்களை, பேத்திங்களான்னு சொல்லிட்டு எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மீனா தான் முதல்ல வந்தாங்க, இதை தான் மூத்த மருமக அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது என்ன கதைன்னு கேட்கும்போது அதை நான் தனியாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வழக்கம் போல் மூணு பாட்டிங்க பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேக் கட்டிங்கெல்லாம் முடியுது. அதுக்கப்புறம் எல்லாருமே கேக் சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது மீனாவோட நல்ல குணத்தை பற்றிலாம் பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தங்கமான பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்ருதியோட வேலையை பற்றி அவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மூத்த மருமக வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து முத்துட்ட வந்து சொல்கிறாங்க, என்கிட்ட கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லவே இல்லை, ஆனால் பாட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க அப்படின்றாங்க. சொன்னால் உன் வாய் பேசாமல் இருக்காது, பாட்டிகிட்ட போய் வந்து நீ சொல்லிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு முத்து. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனா சொல்கிறாங்க, அந்தளவு தானே என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை அப்படின்னது. நம்பிக்கைன்றதெல்லாம் நிறையவே இருக்குது, ஆனால் பாட்டி வந்து பார்த்ததும் உனக்கு வந்து அவங்க மேலே எப்போவுமே பாசம் அதிகம், அதனால நீ சொல்லியிருப்ப, அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து முத்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, எப்படி உங்களை கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஊரில் வந்து அண்ணம்மாக்காக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நீங்கள் தான் இவங்க எல்லாரோட ஃபோன் நம்பரும் எழுதி வச்சுருப்பீங்கல்ல, அதை வச்சு தான் வந்து அந்த ஃபோன் நம்பரை வச்சு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டேன் பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் விஜயாவும் பேசிக்கிறாங்க, என்னம்மா இவன் இப்படி வந்து பண்ணிட்டான், இப்படி அவன் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னா தான், ஆமாடா நானுமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நானும் பாட்டிக்காக ஒரு கிஃப்ட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னதும், என்ன அப்படின்னதும், இல்லை இன்னைக்கு பாட்டியை வந்து மாடி கூட்டிகிட்டு போய் நான் வீடியோ எடுத்தேன், அதில் வந்து பாட்டி வந்து இந்த 80 வருஷம் அவங்களுக்கு ஆறதுனால அவங்களோட அனுபவங்களெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்க சொல்லி சொன்னேன், அதில் வந்து பாட்டி பேசியிருக்காங்க அப்படின்னதும் உடனே முத்து வந்து அதில் டிவியில் கனெக்ட் பண்ணி போடுறாங்க. அதில் வந்து நாச்சியார் பாட்டி வந்து பேசியிருக்காங்க. லைஃப்னா எப்படி இருக்கும், எப்படி வந்து எதிர்பாராததெல்லாம் நடக்கும், எப்படி நம்ம எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போகணும், வாழ்க்கைன்றதே ஒரு மேஜிக் மாதிரி தான் அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி வந்து அழகாக பேசியிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே வாழ்க்கையை பற்றினெல்லாம் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவத்தெல்லாம் சொல்லும்போது எல்லாருமே அப்படியே பூரிச்சு போய் அதெல்லாம் வந்து பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து கை தட்டுறாங்க. இந்த ஒரு ஹாப்பி நோட்டோட தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் முத்து வந்து வீட்டில் எல்லாரையும் நிற்க வச்சு சொல்கிறாங்க, இந்த நகையை வந்து கடையில் வந்து கொடுத்துட்டு பாட்டிக்காக புது நகை வாங்கலான்னு தான் நாங்கள் வந்து கடைக்கு போனோம், ஆனால் அங்கே பார்த்துட்டு இது எல்லாத்தையும் கவரிங்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து அண்ணாமலைட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதோட வந்து தொடரும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரமோவும் போட்டாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி என்ன சொல்லிடுறாங்க, உங்கள் அம்மா வீட்லேயே கவரிங் நகை தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லவும், உன்னை ஸ்ருதி வந்து நம்ம போலீஸில் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. மீனா வந்து இந்த மாதிரிலாம் வந்து தேவையெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சண்டை போடுறாங்க. ஸோ நாளைக்கு வந்து இதுதான் நடக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது, சொன்ன மாதிரியே போலீஸ் வராங்களா இல்லை விஜயாவும் மனோஜும் அவங்க பண்ண தப்பை ஒத்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பில்லை ராஜா மம்மன்ட்டு தான் தெரியும். ஏன்னா எல்லா பழியும் தூக்கி மீனா வீட்டு மேலே தான் இப்போ வந்து விஜயா வந்து போட்டிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிறகடிக்க ஆசை இப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. இப்போது ராஜிக்கு வந்து ஒரு ஹோம் டியூஷனுக்காக ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ராஜி கேட்குறதுனால தான் மீனா வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போய் விசாரிச்சுட்டு வரணும், ஏன் அவங்க வீடு என்ன ஏதுன்னுலாம் பார்த்துட்டு வரணும் இல்லையா. அதுக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போது மீனா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ராஜி வராங்க. அக்கா நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான்லாம் ரெடி, ஆனால் நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அத்தட்ட வந்து சொல்ல வேணாமா, அத்தட்ட சொல்லணும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லணும் தான்க்கா, நான் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் கிச்சனுக்கு வந்து போனேன், ஆனால் அங்கே வந்து மயில் அக்கா வந்து இருக்காங்க, அதனால தான் நான் சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. மயில் இருந்தால் இப்போ நம்ம எதுவும் வாயவே திறக்கக்கூடாது, ஒன்று பண்ணலாம், நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துட்டு அத்தட்ட வந்து சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் மாமாட்ட பெர்மிஷன் வாங்கணும் ராஜி, என்ன நடக்க போகுதுன்னா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, முதல்ல நம்ம அங்கே போயிட்டு வரலாம்க்கா, போயிட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம், ஆனால் கண்டிப்பாக வேலை கிடச்சிடும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதெல்லாம் வந்து கிடைச்சிடும், நான் சொல்லி தான் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்தால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோமதி, தங்கமயில், அரசி 3 பேரும் வெளியில் உக்காந்துட்டு இருக்காங்க. அரசி படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோமதி வந்து இடியாப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பற்றி மயில்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அரிசியை வந்து கழுவி காய வச்சு அதெல்லாம் வந்து பக்குவப்படுத்தி செய்யணுமா, மாமாட்ட சொன்னால் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னதும், என்ன இருந்தாலும் வீட்டில் செய்கிற மாதிரி வருமாத்த, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, நானே வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து குழஞ்சி குழஞ்சி சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை கோமதி வந்து சொல்கிறாங்க, சொன்னால் நீ கேட்க மாட்டேன்னு தெரிஞ்சு சொல்கிறேன் பார்த்தியா, என்னதான் சொல்லணும், சரி என்னவோ பண்ண அப்படின்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. உடனே நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இல்லை இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலுக்கா, என்ன திடீர்னு கோயிலுக்கு அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, என்னத்தை மறந்துட்டீங்களா, நாங்கள் தான் காலையிலேயே உங்ககிட்ட சொன்னல கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்னத்தை மறந்துட்டீங்க அப்படின்றாங்க. சொன்னியே எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்னதும், ஆமாம் நான் சொல்கிறத கேட்காம நீங்கள் பாட்டி கிச்சனில் வந்து சமைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் சொல்கிறது உங்கள் காதில் எப்படி விழும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஏதாவது மறந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் முதலே சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல நாங்கள் வந்து போயிட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போகிறீங்களா, நான் வந்து வர வேண்டாமா, நான் வேணா வரவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோமதியுமே வந்து மயிலை கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. ஆஹா இது வல்லவா பெரிய வில்லங்கம் அப்படின்னு நினச்சிட்டு உடனே வந்து இல்லை நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்புறம் வீட்டில் யார் வேலையெல்லாம் பார்க்குறது அப்படின்னது, இல்லை அத்தை இருக்காங்களே அப்படின்றாங்க. அத்தை இருக்காங்க, அத்தை வந்து முதல்ல எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ இந்த வீட்டோட பொறுப்பு எல்லாமே உங்கள் கையில் தானே இருக்குது, இந்த வீட்டோட கண்ட்ரோல் ஃபுல்லாக உங்கள் கையில் தானே இருக்குது, அப்புறம் நீங்கள் வந்து கிளம்பி வந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் வர லேட் ஆகும், நாங்கள் 20 நிமிஷம் கோயில்லையே வந்து வேண்டுதல் வச்சுட்டு தான் வரோம்னு சொல்லிட்டுலாம் வேண்டிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் மயிலும் விட்டேனான்னு சொல்லிட்டு அவங்களோட கிளம்புறதுக்காக நானும் வரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இல்லை சீக்கிரம் வந்துடலாம் அது இதுன்ட்டு உடனே வந்துட்டு மயில் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் கூட வரக்கூடாதுன்னு தானே நீங்கள் என்னென்னவோ ரீசன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து புரியுது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சரவண மாமா வீட்டுக்கு வந்துடுவாங்க, சரவண மாமா வீட்டுக்கு வந்ததும் உங்களை தேடுவார்ல, அதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை எனக்கு வந்து தெரியுது, சரி நீங்களே போயிட்டு வாங்க, என்னை உங்கள் கூட சேர்த்துக்க மாட்டீங்கல்ல போங்க அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு உள்ளே போயிடுறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. உடனே அரசிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பாவம் மயில் அவ முகமே வாடி போச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, அவளையும் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, அடுத்த தடவை கோயிலுக்கு போகும்போது அவளையும் கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்லணும், இல்லைன்னா நானாவது அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லும்போது அரசி சொல்கிறாங்க, அதெல்லாம் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போ, ஆனால் என்னை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
முதல்ல நீ வந்து ஒழுங்காக படி, அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து ராஜியும் மீனாவும் போகிறாங்க இல்லையா, அங்கே போயிட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட பேசிட்டு வராங்க. அவங்க வந்து எப்படி டெய்லி டியூஷனுக்கு வரீங்களா இல்லை வந்து வீக்கெண்ட் வரீங்களா அப்படின்னாதும், இல்லை நான் வீக்கெண்ட் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எவ்வளோ ஃபீஸ்மா அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு முன்னாடி எடுத்தவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களோ அதே கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் மார்க் மட்டும் நல்லா எடுத்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை வந்து நான் சூப்பராக படிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி டியூஷன்லாம் பேசி முடிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது இனிமேல் தான் பெரிய டாஸ்க்கே இருக்குது ராஜி. முதல்ல மாமாட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா தான் அத்தாட்ட சொல்லி தான் வந்து மாமாட்ட வந்து பேச சொல்லணுன்ற மாதிரி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போனால் கோமதி வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜுவும் மீனாவும் வர, என்னடி கோயிலுக்கு போயிட்டு வர இவ்வளோ நேரமா, பாவம் அந்த மயிலையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா அப்படின்னாதும் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்கிறாங்க. அத்தை ஆக்சுவலாக நாங்கள் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் வந்தோம். நாங்கள் வந்து கோயிலுக்கு போகல, வேற ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போயிருந்தோம். மயிலக்கா இருந்ததுனால தான் எங்களால் வந்து உண்மை சொல்ல முடியாமல் போயிடுச்சு. ராஜுக்கு வந்து ஹோம் டியூஷனுக்கு வந்து கேட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மறுபடியும் டியூஷனா? ஏற்கனவே அதனால வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தீங்கன்னு பார்த்தீங்கல்ல, இப்போ என்ன மறுபடியும் டியூஷன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜியும் மீனாவும் சொல்கிறாங்க, அதெல்லாம் அதை பற்றி மாமாட்ட பேசி பர்மிஷன் வாங்க தான் பக்குவமாக பேசுகிற ஒருத்தங்க நம்ம வீட்டில் இருக்காங்களே அப்படின்னதும், அப்படியா யார் அது அப்படின்னதும், வேற யார் நீங்கள் தான் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நானா, நான் சொன்னால் அவர் ஒத்துப்பாரா, அவ்வளோதான் தடால் புடால் நடக்கும் வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் மாமாட்ட எப்படி பேசணுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் பேசி எப்படியாவது பெர்மிஷன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, கதிருக்காக அவள் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறா, நீங்கள் தானே அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே, அதை விட எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்த வந்து நம்மளா வந்து மாமா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி அந்த மயில் அக்காவுக்கு தெரியாம பாத்துக்கணும், தெரிஞ்சிடுச்சு அவ்வளோதான் சொல்லிட்டு இருக்கும் போதே உன்னை மயில் வந்து வந்துடுறாங்க. என்ன எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் 3 பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்னை பார்த்ததும் சொல்லக்கூடாது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க, பரவாயில்ல கோயிலுக்கு தான் என்னை வந்து விட்டுட்டு போயிட்டீங்க, சரி ஏதோ பேசிட்டு இருக்கீங்களே என்னன்னு கேட்கலான்னு வந்தால் இப்பயும் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க, நீங்கள் 3 பேர் மட்டும் எப்பயும் ஒன்றா வந்து இருக்கீங்க, என் மேலே உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அன்பே இல்லை, நான் எப்போவுமே தனியாக இருக்கேன், இப்பயும் நான் போய் தனியாகவே ஹாலில் வந்து உக்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சினுங்கிட்டே அழுதுகிட்டே சொல்லவும் கோமதி வந்து, சச்சா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னெலாம் எதுவும் இல்லை மயிலு, ஆனால் நீ வந்து ஓட்டவாயாக இருக்கியே, எதுனாலும் போய் போய் அவர்கிட்ட வந்து சொல்லிடுற, அதனால வீட்டில் வந்து பிரச்சனையாயிடுது, அதுக்காக தான் அப்படின்னதும், இல்லத்த அந்த மாதிரிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், என்னத்த விஷயம் அப்படின்னதும், அது ஒன்றும் இல்லை, வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜாடை காட்டுறாங்க ராஜியும் மீனாவும் வேண்டாம் வேண்டான்ட்டு. ஆனால் கோமதி வந்து ஏச்சி பாவம் அப்படின்ற மாதிரின்ட்டு உடனே வந்து இந்த மாதிரி ராஜி வந்து ஹோம் டியூஷன் எடுக்க போறா, அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே இந்த மயில் வந்து அதுதான் மாமா அதெல்லாம் எதுவும் வேணான்ட்டாங்கல்ல, மறுபடியும் ஹோம் டியூஷனா, மாமாட்ட சொல்லிட்டீங்களா, மாமாட்ட ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்றாங்க. உடனே வந்து இல்லை இல்லை அதை பற்றியெல்லாம் இன்னும் நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை, அத்தை வந்து மாமாட்ட பெர்மிஷன் கேட்பாங்க, அவங்க பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் எல்லாமே. ஆனால் உங்ககிட்ட எங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு ஹெல்ப் தான், அத்தையா வந்து மாமாட்ட பேசுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் மாமாட்ட சொல்லி வைக்காதீங்க அப்படின்னா தான். அதெல்லாம் நான் மாமாட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக மாமாட்ட வந்து சொல்லிடணும் சரியா, மாமாவுக்கு வந்து தெரியாமல் எதுவுமே செய்யக்கூடாது, அதெல்லாம் தப்பு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ராஜியும் மீனாவும் வந்து முறைக்கிறாங்க கோமதியை, உங்கள் வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேற என்னடி பண்ணுறது, நானும் சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் அவன் முகத்தை பார்த்து எனக்கு பாவமாக இருந்தது அப்படின்றாங்க. அதோ பாருங்க, இப்போ நீங்கள் தான் பொறுப்பு, எப்படியாவது பெர்மிஷன் வாங்கி கொடுத்தாகணும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மீனாவும் ராஜியும் வந்து சொல்லிடுறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. இந்த ராஜி, கதிர், மீனா, அதுக்கப்புறம் வந்து பழனி, செந்தில் இவங்கெல்லாம் மாடியில் நின்று எதையோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே கரெக்டாக வந்து நம்ம பாண்டியன் வந்து வந்துடுறாரு. பார்த்து எல்லாரையும் முறைக்கிறாங்க. அதோட வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியாச்சு. இந்த டியூஷன் விஷயம் தெரிஞ்சதும் இந்த பாண்டியன் வந்து தாட்டு புட்டுன்னு குதிக்கிறாரு. மீனாவை பிடிச்சி திட்டுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ப்பா அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்கப்பா, நான் உங்கள் அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சமாதானப்படுத்துறாரு. ஆக மொத்தம் ஆனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து மற்ற சீரியலை கம்பேர் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, காமெடியாகவும் இருக்குது, எமோஷ்னலாகவும் இருக்குது, இரிட்டேட்டிங்காகவும் இருக்குது, எல்லா ஒரு எமோஷனும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.